ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான உறவுகள் அத்தனை பேருக்கும் ஆனந்த வணக்கம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த தலைப்பு ரொம்ப மிக முக்கியமான தலைப்பு. இதை பற்றி தான் நாங்கள் பேச வந்திருக்கிறோம். இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ என்னுடைய சுயநலத்திற்காக இந்த விஷயங்கள்லாம் நாங்கள் செய்யலை. உங்களோட நாங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிட்டே இருப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களோட ஒரு விதத்தில் கனெக்ட் ஆகிட்டே இருப்பேன். நீங்கள் வேணால் நல்லா பாருங்கள். உங்களுக்கு எப்பெல்லாம் ஏதாவது ஒன்று ஒரு விஷயத்தை யோசிக்கிறீங்க, இதை உங் இந்த சேனலை நீங்கள் எப்போயாவது பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது, ஏதோ ஒரு ஸ்க்ரோல் பண்ணும்போது இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டுடுச்சு அப்படின்னா ஒரு நிமிஷம் நின்று அந்த வீடியோ பார்த்துருங்க. ஏதோ ஒரு இன்டிமேஷனை தான் கடவுள் நமக்கு உணர்த்துறார் அப்படிங்கிறது தான் உண்மையான அர்த்தம். ஏதோ ஒரு இன்டிமேஷன், உனக்கு இது நடக்க போகுது, இந்த இடத்துல நீ கேர்ஃபுல்லாக இரு, இது உனக்கு நடக்காது அப்படிங்கிறத அந்த வீடியோ உணர்த்தப்படும். நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, எங்களுக்கு இந்த வார rasi palan போடும் போதெல்லாம் சொல்லுவாங்க, டேட் போடுங்க அப்படின்வாங்க. டேட் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த வாரத்தில் தான் நாங்கள் அதை சொல்கிறோம். அந்த வாரத்தை தான் நம்ம பார்க்கணும். இந்தந்த வாரத்தில் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் தவறி ஒரு வாரத்தில் நீங்கள் அதை பார்த்தா கூட அது உங்களுக்கு எச்சரிக்கைப்படுத்துகிற ஒரு விஷயமாக இருக்குமே தவிர அது உங்களுக்கு சம்மந்தப்படாத விஷயமாக இருக்காது. கடவுள் உங்களோடு நிழலாக என்னை தொடர்பு கொள்ள வைப்பார். நம்புங்க என் உறவுகளே. இது வந்து ஒரு வியாபார ரீதியாக இதை பார்க்க வேண்டாம். நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை நிழலாக தொடருது, ஒரு மர்மம் நம்ம வாழ்க்கையில் இருக்குது. நம்ம குடும்பத்தில் ஒரு மர்மம் இருக்குது, நம்ம வாழ்க்கையில் ஒரு மர்மம் இருக்குது. இல்லைன்னா நம்ம ரொம்ப யோசிக்கிறோம் ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு, ஆனால் எங்கேயோ ஒரு தடை இருக்குது. அது என்ன மர்மம்? இந்த மர்மத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த மர்மம் விலகுனா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நல்ல ரிசல்ட். நம்ம எத்தனையோ பேர் வாழ்க்கையில் நிறைய முயற்சி பண்ணுறோம், கடுமையாக உழைக்கிறோம், கடுமையாக வந்து என்ன சொல்லுவோம், ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். ஆனால் பட் அந்த அளவுக்கு ஒர்த்து ஒன்றுமே இல்லை.
யார் யாரோ திடீர்னு சில விஷயத்தை தட்டி பறித்து போய்கிட்டே இருக்கிறான். அப்படி பாவப்பட்ட ராசியா நம்ம ராசி? அப்படி பாவப்பட்டவர்களா நம்ம? அப்ப நம்ம குடும்பத்தில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. இந்த மர்மத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும். வாங்க ஒன்று ஒன்றையும் பற்றி பேசுவோம், தெளிவாக பேசுவோம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மர்மம் விலகும், குடும்பத்தில் நல்லது நடக்கும், நீங்கள் ஆசைப்படுறது நிச்சயம் நடக்கும். நம்புங்க. உள்ள வாங்க பார்ப்போம். தன்னுடைய துன்பத்தை விட அடுத்தவர்கள் துன்பப்படக்கூடாது என்று நினைக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசிக்கு எப்போ ஒரு மர்மம் ஏற்படுது? குடும்பத்தில் ஏன் மர்மம் இருக்கு? குடும்பத்தில் ஏன் சில விஷயம் வந்து பிரச்சனையாக மாறுது? இந்த ஜென்மா ஏன் இந்த பலன் எடுத்து இந்த இடத்துல ஏன் நம்ம இப்படியெல்லாம் நடக்குதுன்னு யோசித்து பார்த்தீங்கன்னா நமக்கு விடை தெரியறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். ஆனால் இந்த பதிவை பார்க்குற உங்களுக்கு சீக்கிரம் விடை தெரிஞ்சிருச்சேன்னு சந்தோஷப்படுங்க. தனுசு ராசிக்காரர்கள் ஃபஸ்ட்டு எந்த முடிவெடுத்தாலும் அவசரப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவாய்ட் பண்ணாதீங்க. நீங்கள் எதையாவது ஒன்றை அவாய்ட் பண்ணுறீங்கன்னா, வேண்டான்னு வெறுக்கிறீங்கன்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை அப்புறம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா, யாராவது ஒருத்தவங்களை மனம் வருத்தம்படி ஒரு செகண்ட் நினச்சிங்கன்னா அது உடனே ரிட்டர்னில் தான் உங்களுக்கு மர்மமாக மாறுது. உடனே அது மர்மமாக மாறிடுது. அதனாலேயே நீங்கள் என்ன ஆகுதுன்னா, இந்த கர்ணனுடைய கதை தான். கர்ணன் இறந்து போனது வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனன்ட்ட சொல்லி அம்பு விட சொல்லி அதில் இறந்து போகலை. கர்ணனுடைய கதையை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது இந்திரன் கவச குண்டலத்தை வாங்கிட்டு போயிட்டான், அதுலேயே செத்து போயிட்டான். அது மாதிரி ஒரு பிராமணனுடைய சாபம் அதில் இறந்து போனான். சக்கிலியன் தேர் ஓட்டாமல் நிற்பாட்டிட்டான். நிறைய இருக்கு. கர்ணன் வந்து இறந்து போனது வெறும் ஒரு அம்புல இறந்து போகலை. தன்னுடைய தாய்கிட்ட வந்து தன் தாயே சத்தியம் பண்ணிட்டான். சத்தியத்தை வாங்கிக்கிறா. யார்கிட்ட? கர்ணன்ட்ட. இப்படிலாம் அந்த கர்ணனுடைய மரணம் இருக்கும். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு சிரமம் ஏற்படுது அப்படின்னா, ஒரு வருத்தம் ஏற்படுதுன்னா, நீங்கள் ஏதாவது ஒன்றை பெண்டிங் வச்சிங்கன்னா, யாராவது ஒருத்தவங்களை வருத்தப்படுத்தும் போது ரெண்டு நாள் நம்ம வீட்டில் கொஞ்சம் ஃப்ளாப் ஆகிடுது வண்டி.
முதல்ல தனுசு ராசிக்காரர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் மர்மம் இருந்தால் விலகிறதும், உங்கள் ஜாதகத்தில் மர்மம் இருந்தால் விலகிறதும் எப்படின்னா, உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டு. அடுத்தவங்க நல்லா இருக்கிறான் நல்லா இல்லை அவனுக்கு அட்வைஸும் பண்ண வேண்டாம். அவன் நல்லா இருக்கணும்னு நினைங்க, அவன் கெட்டு போகணும்னு நினைக்க வேண்டாம். ஆனால் அவன் இப்படி ஒருத்தன் கேடு கெட்டவனாக இருக்கிறான்னா அவனை திருத்துறதுக்கு முயற்சி பண்ணாது. அது மாதிரி எந்த முயற்சி பண்ணுறீங்களோ அந்த கேடு கெட்டவன் நம்மக்கிட்ட அந்த பொறுப்பை படைச்சு விடுவான். அதுலேருந்து அந்த கஷ்டம் நம்ம அனுபவிக்கணும். ஒருத்தன் குடிகாரனாக இருப்பான், இந்த குடிகாரனை திருத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம், அன்னிலேருந்து நம்ம குடிக்க ஆரம்பிச்சிருவோம். அவன் கொஞ்ச நாள் கழித்து திருந்தி அழகாக வருவான். இது நமக்கு தேவையா? அப்போ தனுசு ராசிக்காரர்கள் எப்படின்னா, நாம் யாருக்கும் பாடம் எடுக்க வேண்டாம், ஆனால் பாடம் சொல்லித்தரணும். தப்பு பண்ணாதன்னு சொல்லுங்க, அவன் தப்பு பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன ஐடியாவெல்லாம் கொடுங்க. அவன் கேட்கலைன்னா விட்டுட்டு வந்துருங்க. தொடர்ந்து நான் அவரை எப்படியாவது திருத்துகிறேன், நான் அவர்களை எப்படியாவது முயற்சி செய்து அந்த குடும்பத்தை நான் நல்ல விதமாக கொண்டு வருகிறேன், நான் நாட்டை திருத்துகிறேன், வீட்டை திருத்துகிறேன், அதெல்லாம் வேண்டாம். ஒருத்தனும் திருந்த மாட்டான். இதை மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நாம் இதில் திருந்திக்கணும். என்ன, வருந்துபவர்களுக்கு உதவி செய்வோம். ஒருத்தவன் நம்ம கிட்ட வந்து அழறான்னா, வருத்தப்படுறான்னா, ஃபீல் பண்ணுறான்னா சத்தியமாக அவனுக்கு உதவி பண்ணுங்க. உங்கள் மர்மம் எல்லாம் விலகிடும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மர்மம் விலகிடும், உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற மர்மம் விலகிடும். ஆனால் வருத்தப்படுறவனை, ஃபீல் பண்ணுறவனை, உங்கள்கிட்ட கெஞ்சுறவனுக்கு உதவி பண்ணாமல் இருந்துடாதீங்க. அது மீண்டும் கர்மாவில் போய் சேர்ந்துடும். தனுசு ராசிக்காரர்கள் இது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு. நான் நிறைய சித்திரவதை அனுபவிக்கிறேன் சார், நிறைய சங்கடத்தை அனுபவிக்கிறேன் சார், நிறைய வருத்தத்தை அனுபவிக்கிறேன் சார், எதுவுமே எனக்கு விளங்க மாட்டேங்குது சார், வீடு கட்டுறேன் சார், அப்படியே நிற்கிது, குடும்பத்தில் கல்யாணம் பண்ணேன் சார், ஆனால் குடும்பம் நல்லாதான் நினச்சி பண்ணேன், பண்ணதுலேருந்து சித்திரவதை அனுபவிக்கிறேன் சார். ஏண்டா கல்யாணம் பண்ணேன், ஏண்டா காதலிக்கிறேன், ஏண்டா வாழ்க்கை நடத்துகிறேன், இப்படி ஒரு யோசனை சார். பிள்ளைய பெற்றேன் சார், அதுலேருந்து இன்னைய வரைக்கும் நிம்மதி இல்லை சார். வேலைக்கு போகிறேன் சார், ஏண்டா வேலைக்கு போகிறேன்னு தோணுது சார். எல்லாமே இந்த உலகத்தில் நான் விருப்பமே இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் சார்னு சொன்னால் அது தனுசு ராசி தான் முதல்ல வரும். என் விருப்பம் நடக்குதான்னு எனக்கு தெரியல சார், எவனோ ஒருத்தவன் என்னை வச்சு செஞ்சிட்டு இருக்கானோ சார். அப்போ என்ன காரணம்? இந்த ஜாதகத்தில் இருக்க மர்மம் விளக்கணும். முடியுமா? முடியும். இதுக்கு நான் முதல்ல சொன்னது தான், திருந்தாத உள்ளம் இருந்தென்ன லாபம். அவனை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது, நம்ம திருந்தணும்.
பணம் மைண்டு நம்ம ஒன்லி, நான் நிறைய பதிவில் பேசியிருக்கேன், நீங்கள் இதை நல்லா கவனிச்சா தெரியும். மணி மைண்டு எடுத்துங்க, பணம். ஆனால் யார் மனசு வருத்தப்படாமல் பார்த்து உங்களை கெஞ்சறவனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்குறவனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, வருத்தப்பட வச்சிடாதீங்க. உங்கள் பலம் உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு பெரிய பலம் உண்டு, யானை பலம் உண்டு, முடியாததே உங்களுக்கு கிடையாது. ஆனால் அலட்சியம் நிறைய இடத்துல வேலை செய்யும். அதனால லட்சியம் கொஞ்சம் பின்வாங்கும். நீங்கள் சில இடத்துல விசுவாசமாக இருந்தீங்கன்னா விஸ்வரூப வெற்றி உங்களால் பெற முடியும். உங்கள் மர்மம் ஃபுல்லாக விலகும். அடுத்தடுத்து வரக்கூடிய துன்பங்களை நீக்கக்கூடிய பவர் உங்களுக்கு உண்டு. மற்றவங்க துன்பத்தையும் நீக்கிற பவர், உங்கள் துன்பத்தையும் நீக்கிற பவர் உங்களுக்கு உண்டு. ஒரு பொழுது நீங்கள் தோற்று போக மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த மர்மம் வந்ததுக்கு எப்படி காரணம்னா, எல்லாம் நெருங்கி வந்து நடக்காமல் போயிடும். நாளைக்கு காலையில் ஒரு கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும், போட முடியாது. பதவி கிடைக்கிற மாதிரி இருக்கும், பதவி கிடைக்காது. ஒரு இடத்துல செட்டில் ஆகலான்னு நினைக்கும், ஆனால் செட்டில் ஆக முடியாது. திடீர்னு இடமாற்றம், நல்லா இருந்த வேலை திடீர்னு போயிடுறது, என்னென்னமோ நடத்திடும். ஒரு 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 வினாடியில் தான் உங்களுக்கு எல்லாமே வாழ்க்கை மாறும். ஆனால் நீங்கள் பண்ண புண்ணியம் அந்த வினாடியில் நல்லது நடத்தி ஆண்டவன் உங்களுக்கு கொடுப்பான். நீங்கள் ஒவ்வொரு பௌர்ணமியும் அவசியம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு. ஒவ்வொரு பௌர்ணமியும் நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிங்க. பௌர்ணமியில் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி பாருங்க. உங்கள் உள்ளூரில் இருக்கிற முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் சின்னதாக வேல் வச்சு வழிபாடு பண்ணுங்க. வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. ஒவ்வொரு பௌர்ணமியும் உங்களுடைய மர்மம் விலகும். கந்த சஷ்டி கவசம் படிங்க. வாய்ப்பு கிடைச்சா ஆறு தடவை படிங்க. சண்முக கவசம்னு சொல்லுவாங்க, முடிஞ்சா படிங்க, ஆறு தடவை படிங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற மர்மம் விலகும், உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற மர்மம் விலகும். ஏண்டா பிறந்தோன்னு இது வரைக்கும் யோசிச்சோம்ல, இதுக்கு தான் பிறந்தோமா அப்படின்னு நமக்குள்ள தன்னம்பிக்கை பிறக்கும். தனுசு ராசிக்காரர்களே, சின்ன விஷயத்தை கூட அவாய்ட் பண்ணாதீங்க. பல பேருடைய சாபமும் பல பேருடைய வருத்தம் தான் உங்களை நிறைய இடத்துல டவுன் பண்ண வைக்குது. உங்கள் சகோதரர்களாக இருக்கட்டும், சகோதரிகளாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், உடன்பிறப்புகளாக, எந்த உறவுகளாக இருக்கட்டும், எந்த மனிதர்களாக இருக்கட்டும், யாரையுமே நீங்கள் மட்டும் காயப்படுத்திட்டீங்கன்னா உடனே நீங்கள் காயப்படுவீங்க. அதனால் இன்னிலேருந்து காயப்படுத்த வேண்டாம். என்னடா இப்படிலாம் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, இதுதான் உண்மை. ஏன்னா நீங்கள் குரு, நீங்கள் குரு ஆட்சிநாதன். இந்த வாத்தியார் பார்த்தீங்கன்னா ஒரு மாணவனை திட்டாருன்னா அன்னைக்கு சாயந்தரம் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுவார், அவனை திட்டிட்டேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னா அவருக்கு மட்டும் தெரியும், அவன் திருந்துறதுக்கு தான் திட்டினேன் அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணிட்டாருன்னா அவருக்கு எந்த பிரச்சனையுமே வராதான். அதே வாத்தியாருக்கு மட்டும் அந்த என்ன சொல்லுவாங்க, வெஞ்சன்ஸா, அவருக்கு மட்டும் இது வரவே கூடாதான். ஒரு குருவுக்கு மட்டும் ஒருத்தனை பழிவாங்கிற எண்ணம் வரக்கூடாது. அப்போ அதனால தான் வாத்தியார் புள்ள மக்குன்னு ஆகிடும். அப்புறம் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, பழிவாங்கும் எண்ணம் வாத்தியாருக்கு வரவே கூடாது, ஒரு குருவுக்கு வரக்கூடாது.
சில பேர் பழி போடுவாங்க, அதை ஏற்றுப்பாங்க. அதான் வாத்தியார், குரு. குரு கிட்ட உண்மையாக இருக்கணும், குரு வந்து உண்மையாக இருக்கணும். அப்போ இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எல்லா ஜென்மா பாவங்களும் விலகி இந்த ஜென்மா எடுத்த பலனை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற மர்மம் விலக போகுது, குடும்பத்தில் இருக்கிற மர்மம் விலக போகுது. நீங்கள் செய்ய வேண்டியது பௌர்ணமியில் கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம் ஆறு தடவை படிங்க, சண்முக கவசம் படிங்க, முருகனுக்கு சின்னதாக வேல் வச்சு வழிபாடு பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பெரியவர்கள் யார் என்ன உங்கள்கிட்ட யா கேட்டாலும் நீங்கள் கொடுக்கறதுக்காக பிறந்தவர்கள், மற்றவங்களை சந்தோஷத்துக்காக பிறந்தவர்கள், அவ்வளோதான். எல்லார்கிட்டையும் உங்களால் யாரையும் காயப்படுத்தாமல் பார்த்துங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். தனுசு ராசிக்கு பற்பல நன்மைகள் நடக்கும், பற்பல நன்மைகள் நடக்கும். உங்கள் குடும்பம், உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துருங்க. ஜாதகத்தில் இந்த மர்மம் இருந்ததுன்னா ஏதோ சாபம், எங்கேயோ நம்ம பண்ண ஒரு தப்பு, ஏதோ ஒரு சொன்ன வார்த்தை, அதனால தான் நம்ம வந்து அன் இப்படி ஒரு ரூட்டு போயிட்டே இருக்கும். இப்படி போயிடலான்னு நினைக்கும் போது டக்குன்னு ஆண்டவன் இப்படி ஒரு ரூட்டை விட்டுருவான். அப்புறம் திரும்பி அப்படியே போயிட்டு சரி அப்படி போயிடலான்னு நினைக்கும் டக்குன்னு இப்படி திருப்பிடுவான். எத்தனை யூட்டர்னு, எத்தனை கதவை மாத்துறான். கடவுளுக்கு வேறு வேலையே இல்லையா? தனுஷை பார்த்துக்கிட்டே இருக்கிறதா வேலையா? அப்போ என்னென்னா ஏதோ ஒரு இடத்துல அந்த இருமாப்பு நமக்கு வேலை செஞ்சிடும். ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து கொஞ்சம் இது நம் நாளைக்கு பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நாலு நாள் வேலையை ஒரு நாள் ஆக்காமல் நாலு நாளும் வேலையை பிரிங்க. எதையுமே ஒன்று சொல்கிறேன், பிளான் பண்ணுங்கள், பக்காவாக பிளான் பண்ணுங்கள். உங்கள் கர்மா விலகும், உங்கள் வீட்டில் இருக்கிற மர்மம் விலகும். நீங்கள் பிளானில் வாழக்கூடியவர்கள், பக்கா பிளான் போடுங்க, நீங்கள் மாசாக வாழ்வீங்க, நிச்சயம் நடக்கும். நான் சொன்ன மாதிரி பௌர்ணமியில் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறீங்க, சண்முக கவசம் படிக்கிறீங்க, ஆறு தடவை படிக்கிறீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் விலகுது. முருகனுடைய வேல் வச்சு வழிபாடு பண்ணுறீங்க, எல்லா மர்மமும் விலகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நட்புகள் அனைவருக்கும் என்னுடைய செய்தி என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கிற மர்மம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. நம்ம தாத்தாவுக்கு நம்ம தாத்தா எப்படி இருந்தாரோ அது பேரனை பாதிக்கும். தாத்தா நல்லது பண்ணால் பேரனுக்கு நல்லது நடக்கும், பேத்திக்கு நல்லது நடக்கும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஒரு வம்சம் இன்னொரு கேப் விட்டு அடுத்த வம்சத்தில் பிரச்சனையை உண்டாக்குது. இது குடும்பத்தில் இருக்கிற மர்மம். அடுத்தது தெய்வ குறைபாடுகள். நம்ம ஏதாவது ஒன்று வேண்டிக்கிட்டு செய்யாமல் இருக்கிறது ஒரு மர்மம்.
மூணாவது, சிலரை ரொம்ப வருத்தப்பட வைக்கிறது. வீட்டில் பெற்றவங்க இருப்பாங்க, வயசான பாட்டி தாத்தா இருப்பாங்க, அவங்கள ரொம்ப வருத்தப்பட வைப்போம், அவங்கள கேவலமாக பார்ப்போம். அது மர்மத்தில் போய் மாட்டிக்கும், நமக்கு நடக்க வேண்டியது நடக்காது. அடுத்து நம்மளோட கூட பணியாளர்கள், வேலை பார்க்குறவங்க நம்மளோட கீழ் நிலையில் இருப்பாங்க. எல்லாருமே மேலே ஆனவங்க யாருமே கிடையாது. மேலோர்கள் ஒரு ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவாங்க, என்னை விட மேலோன் யாரும் இல்லை, என்னை விட கீழோன் யாரும் இல்லை. இதை புரிஞ்சுக்கணும். நம்மளை விட மேலோன் யாருமே இல்லை எண்ணத்தில், நம்மளை விட கீழோன் யாரும் இல்லை கெட்ட புத்தி இல்லை. இந்த கெட்ட புத்தி என்ன பண்ணும் அப்படின்னா, ஒருத்தவங்களை சீப்பாக நம்ம எடை போட்டுடும். இதுவும் மர்மத்துக்குள்ளே போயிடும். இந்த கர்மா தான் மர்மம். இந்த வாழ்க்கையில் இந்த மர்மம் என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய இது மாதிரி நம்மளை போட்டு சொதப்பிடும். இந்த மர்மங்களை நீக்கிறதுக்கு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எல்லாருக்கும் மரியாதை கொடுப்போம், யாரையும் அலட்சியப்படுத்த வேண்டாம், யாரையும் அவமானப்படுத்த வேண்டாம். இன்னிலிருந்து நாம் எல்லாரும் ஒரு சபதம் எடுத்துப்போம். இந்த பிறவியில் இந்த ஜென்மாவில் நாம் நினைச்சதை நடத்தணும். இது ஒன்று தான் நமக்கு பலன். இது செய்யறதுக்கு ஒவ்வொரு பௌர்ணமியும் உங்கள் வீடுகளில் கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். ஒவ்வொரு பௌர்ணமி உங்கள் வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி அபிராமி அந்தாதி பாராயணம் எல்லாரும் படிங்க, எல்லாரும் படிங்க. நூற்றி ஒரு பாட்டு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகுது. நீங்கள் அபிராமி அந்தாதி படிங்க, அதோடைய பலன் மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அபிராமி அந்தாதியை படிச்சுட்டு கலையாத கல்வி குறையாத வயது கபடு வாராத நட்புன்னு அந்த அபிராமி பதிகத்தில் ஒரு பாட்டு, அதையும் எடுத்துட்டு சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராச தனையன்ற பாட்டு, அதையும் அந்த பதிகத்தையும் படிங்க. வாழ்க்கை நன்னா இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற மர்மங்கள் விலகும். உங்கள் வீட்டை டெய்லி விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்ற விளக்கேற்ற மனசில் வெளிச்சம் ஏற்படும், மனசில் வெளிச்சம் ஏற்படும், உங்கள் வீட்டில் மர்மம் நீங்கும். கண்டிப்பாக நம்பிக்கையை தளர விடாதீங்க பிள்ளைங்களா, நல்லா இருப்பீங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மர்மத்தை நீக்க நானும் பிரார்த்தனை பண்ண போகிறேன். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிரமம் இருக்குது, ரொம்ப கஷ்டம் இருக்குது, எனக்கு இந்த மர்மம் எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதகம் பார்த்து அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணிக்கிங்க. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், கடவுள் உங்களை கைவிட மாட்டார். என் உறவுகளே, என் நண்பர்களே, என் சகோதரர்களே, கடவுள் கைவிட மாட்டார். இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு சகல தெய்வங்களும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போகுது. உங்கள் குலதெய்வம் அனுகிரகம் பண்ண போகுது. அந்த அபிராமி அனுகிரகம் பண்ண போகிறான். நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.